இப்போ நிறைய பேருக்கு இன்றைக்கி பண கஷ்டங்கள் இருக்குது. இந்த பண கஷ்டங்கள் தீர்றதுக்கு நம்முடைய சாஸ்திரங்களில் நம்ம போய் மகாலட்சுமி, கனகதாரா ஸ்தோத்திரம், அதில் விளக்கேற்று வழிபடுறது, கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு நிறைய வழிபாட்டு முறைகள்லாம் சொன்னா இருந்தாலும் நமக்குள்ள அந்த ஒரு ஆத்ம பலம் வந்து யாருக்கு வந்து அதிகமாக பெருகிறதோ அவளுக்கு தான் வந்து அவளுடைய சரீர பலம், மனபலம், புத்தி பலம், பணபலம், எல்லா பலமும் சத்பலங்களும் கூடி வரும். அப்போ முதல்ல ஆத்ம பலம் கூடணும். அப்போ அந்த ஆத்ம பலம் கூடுறதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், எப்படி நம்ம வந்து ஒரு செல்லை வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது சார்ஜ் போயிடுறது இல்லையா, உடனே ரீசார்ஜ் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த ஆத்ம பலத்துக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணணும். அப்போ இந்த ரீசார்ஜுங்கிறது என்னன்னு சொன்னால், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய ஜென்ம நட்சத்திரங்கள் இன்னைக்கு அதிகமாக பேசாமல் மௌன விரதம் இருக்கலாம். இன்னொன்று வந்து பெளர்ணமி நாட்களில் மெளன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னைக்கு சாப்பிடாமல் இருக்கணும், உபவாசமும் சேர்ந்து இருக்கிறது இன்னும் விசேஷம். ஸோ பெளர்ணமி இன்னைக்கு உபவாசமும் மெளன விரதம் யார் இருக்கிறாளோ, அது மட்டும் இல்லாமல் அவளுடைய பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அன்னைக்கு அவ அவள் வந்து அமைதியாக இருக்கணும், அளவாக உணவு சாப்பிடணும். சாப்பிட்டு இருக்கிறாளோ அவளுக்கு ஆன்ம பலம் நல்லா அந்த ரீச் சார்ஜ் ஆகும். அப்போ அந்த இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்க ஆத்ம பலம். அப்போ அந்த ஆத்ம பலம் வந்துடுறதுனாலே போதும், அவள் ஆலயங்களுக்கு கூட செல்லணும்னு அவசியம் கிடையாது. அவளுக்கு வந்து அதான் திருமூலர் சொல்ல, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளற் பெருந்தகைக்கு வாய்கோபுர வாசலாம் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கமாம் கள்ளப்புலன் என்னும் காளாமணி விளக்கின்னு சொல்கிறார் இல்லையா. அதனால் அந்த ஐம்புலன்களை அடி கட்டுப்படுத்தி நம்மளுடைய மௌன விரதத்தை கடைப்பிடித்து, அது பெளர்ணமி நன்னாளை மௌனத்தை கடைப்பிடித்து உபவாசத்தை இருந்தாலே போதும், அவளுக்கு அனைத்து விதமான பலமும் பணபலம் முதற்கொண்டு எல்லா பலங்களும் கிடைக்கும்.